Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் அண்ணாமலையோட வீட்டுக்கு வராங்க. அங்கே வரும்போது அவங்க பெரிய ரகலையே பண்ணிடுறாங்க. இவ்வளோ பெரிய குடும்பம், என்னமோ மானம் மரியாதை அப்படி இப்படின்னு ஓவராக சீன் போடுவ, என்ன வீட்டுக்கு வந்த மருமகளை மொட்டை மாடியில் டென்ட்டில் தூங்க வச்சிருக்க, இதுதான் நீ வாழ்கிற லட்சணமா, இதுதான் நீ குடும்பம் நடத்துகிற லட்சணமா அப்படின்னு அண்ணாமலையை ரொம்ப அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்ருதி அங்கே இருக்கிறதில்ல. ஸ்ருதியும் ரவியும் இல்லாத போது அவங்க வந்ததுனால அவங்கள அவங்களால எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கவே முடியல. உடனேயே நம்ம முத்து இருந்துட்டு அவர் அதாவது ஸ்ருதியோட அப்பாவை அடிச்சிடுறாரு. என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க, அவங்களுக்கு ரூமை கொடுத்துட்டு என் அப்பாவும் அம்மாவும் வந்து வெளியே படுத்துக்கிட்டு இருக்காங்க, இது கூட தெரியலையா, யோசிக்க மாட்டீங்களா, உங்கள் பொண்ணு டென்ட்டில் தூங்குனேன்னு சொன்னாலா, ரூம் கொடுத்ததுக்கு அப்புறமா போய் அவள் ரூமில் தூ டென்ட்டில் தூங்குனா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு சொல்லி, என்ன இருந்தாலும் அவர் மேலே நீ கை வச்சது தப்பு, மன்னிப்பு கேளுடா அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் முத்து வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, அந்த ஆள் உங்ககிட்ட பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நான் கேட்குறேன்னு. பொண்ணு மொட்டை மாடியில் தூங்குனேன்னு சொன்னதுனால அந்த ஆதங்கத்தில் பேசிட்டாங்க, விடலாம் இல்லை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை எவ்வளோ சொன்னாலும் முத்து கேட்கவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறமும் நம்ம அண்ணாமலையால் பொறுமையாக இருக்க முடியறதில்ல, போடா உள்ள அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிடுறாங்க. இப்போது அவங்க கிட்ட அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நடந்தது என்னன்னு தெரியாமல் நீங்களுமே அவசரப்பட்டு பேசிட்டீங்க, உங்கள் பொண்ணை நாங்கள் அப்படிலாம் விட்டுற மாட்டோம், அவங்களோட ரூம் அதுதான் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ ஸ்ருதியும் ரவியும் வந்ததுக்கப்புறம் எல்லா விஷயமும் தெரிய வருது. எல்லாமே நடந்தது ஓகே தான், பட் முத்து எதுக்கு எங்கள் அப்பாவை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வந்து பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரவியும் ஸ்ருதிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அண்ணாமலை ஒரு வழியாக எல்லாரையும் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிட்டு முத்துக்கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ முத்து வந்து சொல்கிறாரு, இந்த வீட்டில் ஸ்ருதியும் அந்த ரவியும் இருக்கிற வரைக்கும் நான் இருக்க மாட்டேன்ப்பா, உனக்கு சம்மதமா, நானும் என் ஒய்ஃபும் அதாவது நானும் மீனாவும் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, முத்து எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்காரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.